வாங்க, நம்ம நண்டு பிடிக்க போலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரப்புல நண்டு பிடிக்க போறோம்.
ரொம்ப கஷ்டமாகுது ஃப்ரெண்ட்ஸ், கை உள்ள போக மாட்டுது.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
இருந்தாலும் கை விட்டு பாக்குறோம். ரொம்ப சின்ன ஓட்டைக்குது.
இது உங்களுக்கு ஒரு கொடுக்கு வருது. வருது ஃப்ரெண்ட்ஸ்.
கொடுக்கு வச்சிருவா.
ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ பாரு தினேஷ், கொடுக்கு.
கடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய நண்டாடா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாச்சீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கடிக்குதுல பெரிய நண்டு.
நானும் ஒரு பெரிய நண்டு புடிச்சிட்டேன்.
ஏய், போடா.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய நண்டு புடிச்சிட்டோம்.
ஏய், இதை புடிங்கிட்டே அவனா. கையை கடிக்குது.
இதோ பாருங்க, நானும் ஒரு நண்டு புடிச்சிட்டேன்.
போடுறா, போடுறியா அப்படியே உள்ள. ஓ, வா, மூணு ரெண்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும்
ஒரு குண்டனை கேட்டா.
புடிச்சிட்டாங்க. ஓ, நாலு, மூணு, ரெண்டு பெருசு, நாலு புடிச்சாச்சு.
ஏய், இது இல்லைங்களா?
அடா, மூணு பெருசு. ஓய், அப்புறம் நீ எப்படி ஒழிக்குது கை. ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கச்சி கை வலி ஃப்ரெண்ட்ஸ். யா. நண்டு பிடிக்குது எங்க ரெண்டு அண்ணன் தான். அத கூட கை போல. பிடிக்கப்படும். சின்ன நண்டா பெரிய நண்டான்னு பார்க்கப்படும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சஞ்சய் அண்ணா எப்படி பிடிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சஞ்சய் என்ன ஒரு சஞ்சய் யாரு இருக்கிறானா என்ன? அவர்கள் மூணு நண்டு பெருசா புடிச்சிட்டார்கள். ஃப்ரெண்ட்ஸ், வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். புடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெருசா சின்னதா? பெருசு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி ஏத்தனா கை கடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு இது டக்குன்னு போடு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று இருக்கு.
இது வலை சின்ன சின்னதா இருக்குது, நண்டு.
போட்டோ எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு நண்டு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நண்டு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று இதில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். மாட்டிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இன்னொரு நண்டு. கொடி எங்க இருக்கு? கச்சிச்சு, கச்சிச்சு, சரியா கட்டிச்சு. சூசா, இது உனக்கு மாரி இதுலேயும் ஒன்று இல்லை. கொடுக்கு.
பாரு.
ஆறு நண்டு பிடிச்சிட்டோம்.
இருக்குதா?
ஆறு நண்டு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கை வச்சா தலைவர் இப்பதாங்க பார்த்தாரு. அதுக்குள்ள உள்ள போயிட்டாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்து இப்போ பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். புடிச்சிட்டா அவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். புடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். செம நண்டு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் விட்டாங்க.
அமுகுடா, அமுகுடா. இது போது பாராமே. ஏய், எடுத்து குண்டால போறா.
குண்டால போறேன்.
இல்ல, இல்ல.
இந்தா. இது எல்லாமே புட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்டு பிடிக்க போகிறோம். புதுசா இப்போ உன் கை பத்து வா. கரெக்டாக பெரிய ஓட்டை போட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
கையை கடிக்குது போ.
போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டோ எடுத்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், கம்முன்னு இருங்கடா, பேசாம. நாங்கள் பேச சொல்ல பார்த்து மட்டும் தான் பேசணும்.
நீ அப்பச்சா கையை எல்லாம் உடச்சி கொடுக்கு இல்லாத மாதிரி ஒன்று எடுத்துக்கிறாரு. கொடுக்கு இருக்கிற மாதிரி ஒன்று எடுத்துக்கிறாரு ரெண்டுத்துலேயும். அது பெரிய நண்டா. வீட்டுக்கு போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பின்னாடி வீடு எடுத்துன்னு.